இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
தமிழகத்தில் உள்ள
தமிழகத்தில் உள்ள
இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கு, குடியுரிமை வழங்கு,
இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கு, குடியுரிமை வழங்கு,
குடியுரிமை வழங்கு, குடியுரிமை வழங்கு,
குடியுரிமை வழங்கு, குடியுரிமை வழங்கு.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
தமிழகத்தில் உள்ள
தமிழகத்தில் உள்ள
இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கு, குடியுரிமை வழங்கு,
இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கு, குடியுரிமை வழங்கு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டுள்ள
சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டுள்ள
ஈழ தமிழர்களை விடுதலை செய், விடுதலை செய், தமிழக அரசே விடுதலை செய்,
ஈழ தமிழர்களை விடுதலை செய், விடுதலை செய். தமிழக அரசே விடுதலை செய்.
இந்திய அரசே, தமிழக அரசே,
இந்திய அரசே, தமிழக அரசே,
இந்திய அரசே, தமிழக அரசே,
இந்திய அரசே, தமிழக அரசே,
தமிழகத்தில் உள்ள
தமிழகத்தில் உள்ள
இலங்கை தமிழர்களுக்கு இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கு, குடியுரிமை வழங்கு,
இலங்கை தமிழர்களுக்கு இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கு, குடியுரிமை வழங்கு,
குடியுரிமை வழங்கு, குடியுரிமை வழங்கு,
குடியுரிமை வழங்கு, குடியுரிமை வழங்கு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
திருச்சி முகாமில் உள்ள
திருச்சி முகாமில் உள்ள
திருச்சி சிறப்பு முகாமில் உள்ள
திருச்சி சிறப்பு முகாமில் உள்ள
ஈழத் தமிழர்களை ஈழத் தமிழர்களை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்,
ஈழ தமிழர்களை ஈழ தமிழர்களை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
போறீங்களா?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே,
ஈழத்தமிழர் மீது
ஈழத்தமிழர் மீது
அநியாயமாக
அநியாயமாக
பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே.
பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே.
தமிழர்களின் வாக்கை வாங்கி, தமிழர்களின் வாக்கை வாங்கி ஆட்சி அமைத்த திமுக அரசே,
தமிழர்களின் வாக்கை வாங்கி, தமிழர்களின் வாக்கை வாங்கி ஆட்சி அமைத்த திமுக அரசு,
பழிவாங்காதே, பழிவாங்காதே, ஈழத்தமிழரை பழிவாங்காதே.
பழிவாங்காதே, பழிவாங்காதே, ஈழத் தமிழர்களை பழிவாங்காதே.
வந்தேரிகளின் வேட்டைக்காடாய்,
வந்தேரியின் வேட்டைக்காடாய்,
வந்தேரிகளின் வேட்டைக்காடாய்
வந்தேரியின் வேட்டைக்காடாய்,
தமிழகமே மாறுகிறது.
தமிழகமே மாறுகிறது.
தொப்புள் கொடி உறவுகளுக்கு, தொப்புள் கொடி உறவுகளுக்கு சிறப்பு முகாம் சித்திரவதையா?
தொப்புள் கொடி உறவுகளுக்கு, தொப்புள் கொடி உறவுகளுக்கு சிறப்பு முகாம் சித்திரவதையா?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
திராவிட மாடல் முதல்வரே, திராவிட மாடல் முதல்வரே, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
திராவிட மாடல் முதல்வரே, திராவிட மாடல் முதல்வரே, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
ஈழத்தமிழர் குடியுரிமைக்காக,
ஈழத்தமிழர்
ஈழத்தமிழர் குடியுரிமைக்காக
ஈழத்தமிழர் குடியுரிமைக்காக
கொடுத்த வாக்குறுதி என்ன ஆச்சு?
கொடுத்த வாக்குறுதி என்ன ஆச்சு?
மறந்து போச்சா? மறந்து போச்சா?
மறந்து போச்சா? மறந்து போச்சா?
முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே, தமிழ்நாட்டு முதல்வரே,
தமிழ்நாட்டு முதல்வரே, தமிழன் ஓட்டு இனிக்குது,
தமிழர் ஓட்டு இனிக்குது,
தமிழன் ஓட்டு இனிக்குது,
தமிழர் ஓட்டு இனிக்குது,
தமிழன் உரிமை கசக்குது.
தமிழர் உரிமை கசக்குது.
வந்தேரி வடவன் எல்லாம், வந்தேரி வடவன் எல்லாம் கொள்ளையடிக்கிறான், கொள்ளையடிக்கிறான், கொலை செய்கிறான், கொலை செய்கிறான், பாலியல் பலாத்காரம் அனுதினமும் நடக்குது.
வந்தேரி வடவன் எல்லாம், வந்தேரி வடவன் எல்லாம் கொள்ளை அடிக்கிறான், கொள்ளை அடிக்கிறான், கொலை செய்கிறான், கொலை செய்கிறான், பாலியல் பலாத்காரம் அனுதினமும் நடக்குது.
ஒரே ஒரு ஈழத்தமிழன், ஒரே ஒரு ஈழத்தமிழன் அத்துமீறினானா, அத்துமீறினானா?
ஒரே ஒரு ஈழத்தமிழன், ஒரே ஒரு ஈழத்தமிழன் அத்துமீறினானா?
உதாரணம் காட்டு, உதாரணம் காட்டு.
உதாரணம் காட்டு, உதாரணம் காட்டு.
தமிழக அரசே, தமிழக அரசே, வந்தேரி வடக்கனுக்கு தமிழ்நாட்டை திறந்து விட்டாய்.
தமிழக அரசே, தமிழக அரசே, வந்தேரி வடக்கனுக்கு தமிழ்நாட்டை திறந்து விட்டார்.
வந்தேரி வடக்கனுக்கு தமிழ்நாட்டை திறந்து விட்டாய்.
வந்தேரி வடக்கனுக்கு தமிழ்நாட்டை திறந்து விட்டார்.
ஈழ தமிழனுக்கு சிறப்பு முகாமா சித்திரவதையா?
ஈழத்தமிழனுக்கு சிறப்பு முகாமா சித்திரவதையா?
செங்கப்பட்டு சித்திரவதை முகாம், பூந்தமல்லியில் சித்திரவதை முகாம், செய்யாறில் சித்திரவதை முகாம், திருச்சியிலும் சித்திரவதை முகாம்.
செங்கல்பட்டு சித்திரவதை முகாம், பூந்தமல்லி சித்திரவதை முகாம், செய்யாறு சித்திரவதை முகாம், திருச்சியிலும் சித்திரவதை முகாம்.
கொல்லாதே, கொல்லாதே, ஈழத்தமிழனை கொல்லாதே.
கொல்லாதே, கொல்லாதே, ஈழத்தமிழரை கொல்லாதே.
ஆஸ்திரேலியா செல்லும், ஸ்வீடன் செல்லும், நார்வே செல்லும்.
ஆஸ்திரேலியா செல்லும், ஸ்வீடன் செல்லும், நார்வே செல்லும்.
ஈழத்தமிழன் மனிதனாகிறான், ஈழத்தமிழன் மனிதனாகிறான், ஈழத்தமிழன் மேயராகிறான், நாடாளுமன்ற உறுப்பினராகிறான்.
ஈழத்தமிழர் மனிதராகிறார், ஈழத்தமிழர் மேயராகிறார், நாடாளுமன்ற உறுப்பினராகிறார்.
தமிழ்நாட்டில் ஈழத்தமிழன் தமிழ்நாட்டு கல்லூரியில் படிக்க முடியவில்லை, படிக்க முடியவில்லை.
தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர் தமிழ்நாட்டு கல்லூரியில் படிக்க முடியல, படிக்க முடியல.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
50 ஆண்டு திராவிட ஆட்சியில்
50 ஆண்டு திராவிட ஆட்சியில்
தமிழன் என்று சொல்லி சொல்லி ஆட்சிக்கு வந்த திராவிட ஆட்சியில் வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
தமிழன் என்று சொல்லி சொல்லி ஆட்சிக்கு வந்த திராவிட ஆட்சி வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
மார்வாடி எல்லாம் ஆளுறா, ஈழத்தமிழன் சாகிறா.
மார்வாடி எல்லாம் ஆளுறான், ஈழத்தமிழன் சாகுறான்.
வந்தேரிகளின் வேட்டைக்காடாய் தமிழகமே மாறுகிறது.
வந்தேரிகளின் வேட்டைக்காடாய் தமிழகமே மாறுகிறது.
ஈழத்தமிழை, ஈழத்தமிழனை
ஈழத்தமிழர், ஈழத்தமிழர்
கொன்று போடும் தமிழக அரசு, வாக்குரிமை, ஓட்டுரிமை, குடியுரிமை கூடாதா?
கொன்று போடும் தமிழக அரசு, வாக்குரிமை, ஓட்டுரிமை, குடியுரிமை கூடாதா?
பீகாரிலிருந்து 6 லட்சம் வாக்காளர்கள், 6 லட்சம் வாக்காளர்கள் தமிழ்நாட்டிலே வாக்குரிமை பெறுகிறான்.
பீகாரிலிருந்து 6 லட்சம் வாக்காளர்கள், 6 லட்சம் தமிழ்நாட்டிலே வாக்குரிமை பெறுகிறார்.
ஈழத்தமிழன், ஈழத்தமிழன் ஒருத்தனுக்கும் வாக்குரிமை இல்லை, ஒருத்தனுக்கும் வாக்குரிமை இல்லை.
ஈழத்தமிழன், ஈழத்தமிழன் ஒருத்தனுக்கு வாக்குரிமை இல்லை, ஒருத்தனுக்கும் வாக்குரிமை இல்லை.
பதில் கூறு, பதில் கூறு.
பதில் கூறு, பதில் கூறு.
ஈழத்திலே பிறந்ததனால் குற்ற பரம்பரையா, குற்ற பரம்பரையா?
ஈழத்திலே பிறந்ததனால் குற்ற பரம்பரையா, குற்ற பரம்பரையா?
பதில் கூறு, பதில் கூறு.
பதில் கூறு, பதில் கூறு.
இல்லை என்றால், இல்லை என்றால் நடைய கட்டு, நடைய கட்டு.
இல்லை எனில் இல்லை. நடையை கட்டு, நடையை கட்டு.
பார்க்கலாமா, பார்க்கலாமா?
பார்க்கலாமா, பார்க்கலாமா?
26 தேர்தலிலே பார்க்கலாமா, பார்க்கலாமா?
26 தேர்தலிலே பார்க்கலாமா, பார்க்கலாமா?
வாயை மூடும் அறிவுஜீவிகளே, முற்போக்கு அறிவுஜீவிகளே, வாயை மூடும் அறிவுஜீவிகளே, கொடுமை இன்னும் தெரியலையா?
வாயை மூடும் அறிவுஜீவிகளே, முற்போக்கு அறிவுஜீவிகளே, வாயை மூடும் அறிவுஜீவிகளே, கொடுமை இன்னும் தெரியலையா?
வாய் திறக்க மனமில்லையா?
வாய் திறக்க மனமில்லையா?
வெக்கக்கேடு, வெக்கக்கேடு, தமிழ்நாட்டிற்கு வெக்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. தமிழ்நாட்டிற்கு வெட்கக்கேடு.
முற்போக்கு கூட்டம் எல்லாம் அறிவாலயத்தில் விழுந்து கிடக்கிறான், அறிவாலயத்தில் விழுந்து கிடக்கிறான்.
முற்போக்கு கூட்டம் எல்லாம் அறிவாலயத்தில் விழுந்து கிடக்கிறார், அறிவாலயத்தில் விழுந்து கிடக்கிறார்.
அனுதினமும் தமிழன் உரிமை பறிபோவதை வேடிக்கை பார்க்கிறான்.
அனுதினமும் தமிழர் உரிமை பறிபோவதை வேடிக்கை பார்க்கிறார்.
தமிழர்களே, தமிழர்களே, அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
தமிழர்களே, தமிழர்களே, அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
தொப்புள் கொடி உறவுகளின் விடுதலை போருக்கு இரண்டமும் செய்த, விடுதலை போருக்கு இரண்டமும் செய்த தமிழகத்தின் தலைவர்களை தெருவில் நிறுத்துவோம், தெருவில் நிறுத்துவோம்.
தொப்புள் கொடி உறவுகளின் விடுதலை போருக்கு இரண்டகம் செய்த, விடுதலை போருக்கு இரண்டகம் செய்த தமிழகத்தின் தலைவர்களை தெருவில் நிறுத்துவோம், தெருவில் நிறுத்துவோம்.
குடியுரிமை வழங்க மறுப்பவனை வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்.
குடியுரிமை வழங்க மறுப்பவனை வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம்.
இழுத்து மூடு, இழுத்து மூடு, சிறப்பு முகாமை இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு. சிறப்பு முகாமை இழுத்து மூடு.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டுள்ள ஈழத் தமிழரை உடனடியாக விடுதலை செய், விடுதலை செய்.
சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டுள்ள ஈழத் தமிழர்களை உடனடியாக விடுதலை செய், விடுதலை செய்.
இந்திய அரசின் சட்டத்திலே ஈழத் தமிழருக்கு குடியுரிமை வேண்டி திருத்தம் செய்ய முயற்சி எடு.
இந்திய அரசின் சட்டத்திலே ஈழத் தமிழருக்கு குடியுரிமை வேண்டி திருத்தம் செய்ய முயற்சி எடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, எச்சரிக்கை செய்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசு, எச்சரிக்கை செய்கின்றோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், தமிழர் ஒற்றுமை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழர் ஒற்றுமை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஈழத் தமிழர் உரிமை போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஈழத் தமிழர் உரிமை போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
ஈழத் தமிழர் உரிமைக்காக தமிழகத்தின் தமிழர்களே, சாதி கடந்து மதம் கடந்து தமிழர்களாய் அணி திரள்வோம்.
ஈழத் தமிழர் உரிமைக்காக தமிழகத்தின் தமிழர்களே, சாதி கடந்து மதம் கடந்து தமிழர்களாய் அணி திரள்வோம்.
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.